மகாராஷ்டிரா மாநிலம் சந்திராபூர் பகுதியில் போயிட்டு இருந்த ஒரு பேருந்து ஒன்றில் இளம்பெண் ஒருத்தவங்க பயணம் செஞ்சிருக்காங்க. அப்போ அதே பேருந்துல அம்மாநிலத்தை சேர்ந்த ரவீந்திர பவந்தவே அப்படின்றவரும் பயணம் செஞ்சிருக்காரு. திடீர்னு எதிர்பார்க்காத சமயத்துல அந்த இளம்பெண்ணை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்திருக்காரு ரவீந்திரா. மேலும் அந்த பெண் கிட்ட சிலுமிஷத்துலயும் ஈடுபட்டு அவங்க கிட்ட என் கூட வா, உனக்கு வேலை வாங்கி தரேன், உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் இதை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதில் ரவீந்திரா தாங்கிட்ட தவறா நடக்க முயற்சித்ததா தெரிவிச்சிருந்தாங்க. இது தொடர்பான காட்சி பேருந்துல இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கு. அதை அவங்க ஆதாரமா அளிச்சிருக்காங்க. ஆனா ரவீந்திரா மகாராஷ்டிராவுடைய ஆளும் கட்சியான பாஜகவை சேர்ந்தவர் அப்படின்றதுனால நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னும் அந்த பெண் குற்றம் சாட்டியிருக்காங்க. அரசியல் கட்சியை சார்ந்தவங்க தப்பு பண்ணா தப்பு கிடையாதா? என்னங்க இது அநியாயம்? இந்த செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.